kumbakonam அரசு கலைக்கல்லூரி பேராசிரியை ஜெயவாணி ஸ்ரீ சாதிய வன்மத்தோடு செயல்படுவதாக கூறி கல்லூரி மாணவர்கள் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் kumbakonam அரசு கலைக்கல்லூரியில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். மிகவும் பழமை வாய்ந்த இக்கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி வரும் ஜெயவாணி ஸ்ரீ தொடர்ந்து பட்டியலின மாணவர்களுக்கு எதிராக இழிவாக பேசியும் சாதிய வன்மத்தோடும் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கல்லூரி முதல்வரிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. சாதிய வன்மத்தோடு நடந்து கொள்ளும் ஜெயவாணிஸ்ரீயால் கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து மன ரீதியாகவும் பாதிப்படைந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் ஜெயவாணிஸ்ரீக்கு எதிராக கல்லூரி முதல்வர் அறையை முற்றுகையிட்டு கடந்த 3 நாட்களாக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சாதி ரீதியாக நடந்து கொள்ளும் பேராசிரியை ஜெயவாணிஸ்ரீ மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறும் என மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
18ஆம் தேதி முதல் மணி பாடவெளியில வந்து ஜாதி ரீதியாக என்ன பேசுனாங்கன்னா, வண்ணானா வண்ணா வேலையை பார்க்கணும், முடி வெட்டணும்னா முடி வெட்டுற வேலையை பார்க்கணும், ஆடு வெட்டுறோம் ஆடு வெட்டுதான் மட்டும்தான் வெட்டணும். அதையும் மீறி இங்க சில பேர் கோட்டா அடிப்படையில வேலைக்கு வந்துட்டு அவங்க வேலையை வாங்கிட்டு அவங்களும் வேலை பார்க்காம எங்களையும் வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு ஸ்டாஃபையும் முதல்வர் தான் அசிங்கப்படுத்திருக்காங்க. இது போக பெண்களை வந்து இழிவான வார்த்தைகளை வச்சையும் பயன்படுத்தி பேசியிருக்காங்க. காலேஜுங்கிறது கல்லூரி இல்லை, இது வந்து ஒரு மேட்ரிமோனி. இங்க வர்றது எல்லாமே சுத்துறதுக்கும் படிக்கிறதுக்கு வராம மற்ற வேலையை பார்க்கறது தான் இங்க வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்க முதல்வர்கிட்ட சொன்னோம். முதல்வர் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதுக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த ஆசிரியர் துணை தான் போடுறாங்க, பேச்சுவார்த்தையை பேச்சு முடிக்கிறது தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை கண்டுக்காம அதை அப்படியே மூடி மறைச்சிட்டு அடுத்தடுத்த வேலையை தான் பாக்குறாங்க தவிர எங்களை மேல ஒரு நலன் கருதி எந்த ஒரு முடிவுமே எடுக்கல. இந்த மாதிரி தீர்வு இன்னும் வந்து இதோட மூணாவது நாள் நாங்க இதோட ஸ்ட்ரைக் அடிக்கிறோம். ஸ்ட்ரைக் அடிச்சு ஒரு தீர்வுமே வரல. வர வரை இந்த போராட்டம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.